தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான், தனக்குவமை இல்லாதான்னா இறைவனுக்கு, இறைவனுக்கு உவமை சொல்ல யாருமே கிடையாது. அழகாலும் சரி, அறிவிலும் சரி, எந்த வகையிலுமே இறைவனோடு ஒப்பிட்டு சொல்ல யாருமே இல்லை. அப்படி ஒப்பிட்டு சொல்ல முடியாத இறைவன் என்று தாள், தாள்ங்கிறது திருவடியை சேர்ந்தார்க்கு அல்லாமல், சேர சேரலைன்னா, இறைவனுடைய திருவடியை மனதார நினைக்கவில்லைன்னா மனக்கவலை மாற்றல் அரிது. மனக்கவலை, மனதில் வரக்கூடிய கவலை, எதனால் மனக்கவலை வரும்னா காம வெகுளி மயக்கத்தால் வரக்கூடிய கவலையை மாற்ற முடியாது. இறைவனை இடைவிடாது நினைக்கும் போது எந்த துன்பம் துன்பமும் நம்மளை சேராது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்குவமை இல்லாதான், தனக்கு நிகரில்லாத இறைவன், தாழ் திருவடி, சேர்ந்தார் இடைவிடாமல் நினைத்தல், அல்லால் அல்லது, மனக்கவலை மாற்றல் மனத்தின்கண் நிகழும் துன்பங்களை நீக்குதல், அரிது இல்லை, இல்லைன்னா முடியாதுன்னு அர்த்தம், அதுக்குதான் இல்லைன்னு. விளக்கம்: இறைவனை அழகிலும் அறிவிலும் எந்த வகையிலும் ஒப்பிட்டு சொல்ல யாரும் இல்லை. நிகரில்லாத இறைவனின் திருவடியை இடைவிடாது நினைக்காவிட்டால் காம வெகுளி மயக்கத்தால் வரும் துன்பத்திலிருந்து மனக்கவலையை மாற்ற முடியாது.